வணக்கம். Sivan mandrigam. இந்த மாந்திரீகத்தில் ஃபோட்டோ வைத்து ஆண் பெண் வசியம் செய்வது இப்படித்தான். ஒரு கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை நல்ல காதலர்களாக இருக்கலாம். ஒருவேளை நல்ல கணவன் மனைவியாக இருக்கும்போது மற்றவங்க இவங்களுடைய வாழ்க்கையில் குறுக்கிட்டு நல்ல கணவன் மனைவியை பிரித்து அவங்களுக்கு செய்வன செய்து ஏவல் பில்லி சூனியம் செய்து பிரித்து கூட இருக்கலாம். ஒருவேளை கணவன் மனைவி புரிதல் இல்லாமல் பிரிஞ்சிருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவியாக இருக்கட்டும், நல்ல காதலர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு குடும்பத்தில் வந்து பற்றற்ற மனிதராக வாழ்ந்தாலும் சரி, ஒருவேளை அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து யாரோ ஒரு மூன்றாவது மனிதர்களால் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு பிரிஞ்சிருந்தாலும், இப்போ நாம் செஞ்சிருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஃபோட்டோவை வச்சு ரெண்டு உருவ பொம்மைகளை செய்து அந்த உருவ பொம்மைக்கு மாந்திரீகத்தில் வசிய மந்திரங்களை சொல்லி இது எப்படி செய்து முடிக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா, ரெண்டு ஃபோட்டோவை வச்சு ஆண் பெண் வசியம் செய்திடலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒன்று செய்யணும். என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, செய்வனை இருக்கோ இல்லையோ, செய்வனை செய்து தான் பிரிச்சிருக்காங்கன்றத தெரிஞ்சாலும் தெரியாமல் போனாலும் ஒரு ஆண் ஒரு பெண்ணுடைய ஃபோட்டோவை வச்சு முதல்ல அவங்களுக்கு செய்வன பாதிப்பு இருந்தால் இல்லாமல் இருந்தால் கூட எடுத்துட்டு செய்கிறது தான் சரியாக இருக்கும். செய்வனையை எடுத்து ஏவல் பில்லி சூனியங்களை எடுத்து அதுக்கு பிறகு அவங்களுக்கு வசியத்தை செய்யணும். ஒன்றாச்சு. ஒருவேளை வசிய மருந்து இல்லை வசிய மை கொடுத்து நல்லா இருந்த கணவன் மனைவியும் சரி, திருமணம் செய்கிற வரைக்கும் ஒன்றாக இருந்து ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்து கொண்டிருந்த காதலர்களாக இருந்தாலும் சரி, மற்றவங்க பிரிச்சிருந்தா வசிய மருந்தில் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, ஏவல் செய்து அந்த வசிய மருந்தையும் எடுக்க முடியும். ஏவல் செய்து அந்த வசிய மையம் முறிவு செய்து அதுக்கு பிறகு வசியம் செய்கிறது தான் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த வகையில் இவங்களுக்கு வந்து ஏவல் பில்லி சூனியம் செய்து பிரிச்சிருந்தாலும் சரி, வசிய மருந்து கொடுத்து பிரிச்சிருந்தாலும் சரி, இல்லை வசிய மை வச்சு பிரிச்சிருந்தாலும் சரி, ஒருவேளை இவங்களுக்குள்ள வந்து புரிதல் இல்லாமல் ஒற்றுமை இல்லாமல் பிரிஞ்சிருந்தாலும் சரி, எந்த பிரிவினையாக இருந்தாலும் இவங்களை வசியம் செய்கிறதுன்னா இந்த மாதிரி ஆண் உருவம் பெண் உருவம், அந்த ரெண்டு உருவத்துக்கும் ஆண் உருவத்து மேலே ஆண் உருவ புகைப்படத்தை வச்சிடணும், ஃபோட்டோ. பெண் உருவ பொம்மை செய்கிறோம் இல்லையா, அதில் பெண்ணுடைய ஃபோட்டோ வச்சு இதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா வசிய எந்திரம் முதல்ல வந்து செய்வன சூனியம் ஏவல் பில்லி சூனியம் இருந்தால் எடுத்துட்டு, அவங்களுக்கு வசிய மருந்து கொடுத்துருந்தா ஏவல் விட்டு அதையும் அவங்க உடம்புல இருந்து எடுத்துட்டு, வசிய மையம் இருந்தால் அதையும் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் வசியம் செய்து வசிய தகடு எழுதி அந்த வசிய தகடில் வந்து யார் பிரிஞ்சிருக்காங்களோ, கணவன் மனைவி, நல்ல காதலர்கள், நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள், நல்ல சொந்த பந்தங்கள், இப்போ அப்பா அம்மாவை விட்டு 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 பிள்ளைங்க பிரிகிறதும் இல்லை உடன்பிறப்புகளை விட்டு பிரிகிறதும், அப்படி இருந்தால் எந்த உறவை வசியம் செய்யணுமோ அந்த உறவனுடைய ஃபோட்டோவை ஆணாக இருந்தால் ஆண் உருவத்தை செய்து, ரெண்டு பேருமே ஆணாக இருந்தால் நண்பர்களாக இருந்தால் அதுக்கு ரெண்டு ஆண் உருவ பாவையை செய்து அதுக்கு ரெண்டு புகை ரெண்டு ஃபோட்டோவை வச்சு அதுக்கப்புறமா எந்திர வசிய எந்திர தகடுகளை எழுதி வசிய மைய அந்த தகடில் பூசி வசிய மந்திரங்களை சொல்லி இந்த ரெண்டு ஆண் பெண் உருவம் சொல்லக்கூடிய இந்த புகைப்படத்தை அந்த உருவ பொம்மை மேலே வச்சு அதுக்கப்புறமா இதுக்கு ரெண்டு மண் பாத்திரத்தை தயார் செய்து அப்புறமா ரெண்டு மண் பாத்திரத்தையும் ரெண்டு உருவ பொம்மையை ஒன்றாக சேர்த்து தகடெல்லாம் அதிலே வச்சு கட்டி இதை கொண்டு போய் வாழை மரம் வாழை மரத்தினுடைய வேர் பகுதியில் புதைச்சி வைக்கணும். இல்லை அரச மரம், இல்லை ஆலமரம், அப்படி இல்லைன்னா மாமரம். ஒருவேளை நாங்கள் வந்து சிட்டியில் இருக்கோம், எங்களால் இதெல்லாம் செய்ய முடியாதுனாக்கா கடலில் இந்த ரெண்டு உருவ பொம்மையும் சேர்த்த மாதிரி மண் பாத்திரத்தில் வச்சு தகுடெல்லாம் எழுதி வசிய மந்திரம் வசிய தகுடெல்லாம் எழுதி அதில் வச்சு அதை வந்து ரெண்டு மண் பாத்திரத்தையும் ஒன்றா சேர்த்து மூணு கலர் நூலால் கட்டி அதை கொண்டு போய் கடலில், ஏரியில், ஆற்றுல இதில் போட்டுட்டு வரலாம். இதே வசிய தகடு ஒன்று எடுத்து ரெண்டு பேருடைய பேரையும் போட்டு இந்த ஏவல் செய்து அவங்களுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வசிய தகடை ஒரு மிளகு சாரணை தொட்டால் சுருங்கி நிழல் நிழல் பட்டால் சுருங்கி இந்த மிளகு சாரணை என்றது வந்து வசியத்துக்காக செய்யக்கூடியது. அந்த மிளகு சாரணையை வந்து வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரைக்கும் வரக்கூடிய அமிர்த யோகத்தில் அதை எடுத்து அந்த தாயத்துக்குள்ளே வந்து இந்த வசிய தகுடையும் இந்த மிளகு சாரணைன்னு சொல்லக்கூடிய இந்த வேரையும் சேர்த்து தொட்டால் சுருங்கி அதை நிழல் பட்டால் சுருங்கி நிலா சுருங்கி பின்துட பின்துடரை இப்படியாப்பட்ட சில மூலிகைகளை வச்சு மையாக செய்து அதில் தடவி அவங்களுக்கு பூஜை விதி பிரகாரம் பூஜை புனஸ்காரம் செய்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு நூற்றி எட்டு உரு போட்டு மந்திரங்களை சொல்லி அந்த தாயத்தில் போட்டு அடைச்சி கொடுத்தா பிரிஞ்ச எந்த ஆண் பெண்ணாக இருந்தாலும் எவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்தாலும் பிரிஞ்ச நண்பர்களாக இருந்தாலும் எவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்தாலும் பிரிஞ்சிருக்கிற நல்ல காதலர்களாக இருந்தாலும் சரி, பிரிஞ்சிருக்கிற அப்பா அம்மா பிள்ளைகளை பிரிஞ்சிருக்கிறது, இல்லை அண்ணன் தம்பி அண்ணன் தங்கச்சி அக்கா அண்ணன் தம்பி அப்படிப்பட்ட உறவுகள் பிரிஞ்சிருக்கிறது, இப்படி எந்த பிரிவினையாக இருந்தாலும் ரெண்டு ஃபோட்டோவை மட்டும் வச்சு செய்து வசியம் செய்திடலாம். இதை செய்து முடிச்சுட்டு அந்த தாயத்தை வந்து ஒரு மூணு நாளைக்கு இல்லை எட்டு நாள் பசும்பாலில் ஊற வைக்கிறதும், மஞ்சள் நீரில் அதை நை இரவான போட்டுட்டு படுக்கிறதும், இல்லை கல் உப்பு எடுத்து அதில் போட்டு அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் மூணு நாள் பொறுத்திருந்து இவங்க எடுத்து கழுத்து, வலது கை, இடுப்பு, இல்லை இவங்களுடைய துணி இருக்குது பார்த்தீங்களா, ஏற்கனவே போட்டுக்கிட்டு இருந்த துணி, அதில் வந்து ரெண்டு பேருடைய புகைப்படத்தையும் வச்சு அதோடு சேர்ந்து இந்த தாயத்தையும் வசிய தாயத்தையும் வச்சு அதோட மஞ்சள் குங்குமம் பச்சை அரிசி சேர்த்து இறுக்கி கட்டி சாமி படம் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் இருக்கிற பீரோ எங்கேயாவது ஒரு இடத்துல மறைச்சி வச்சா கூட எந்த பிரிவினையாக இருந்தாலும் இந்த ஃபோட்டோ வச்சு வசியம் பண்ணிடலாம் சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.